ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்க ரெசிபி பார்த்தீங்கன்னா, இந்த சம்மருக்கு வெயிலே வந்து உங்ககிட்ட கையில் கை நீட்டி வாங்கி குடிக்கிற அளவுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி தான். உடம்ப ரொம்ப சில் சில் கூல் கூல் ஆக்கிரும். இது நான் விமன்ஸ் டே ஸ்பெஷலாக செஞ்ச ரெசிபி. எனக்கு யாரும் செஞ்சு கொடுக்கலைங்க, நான் தான் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்தேன். நம்மளை மற்றவங்க பாராட்டுறதை விட நம்ம செஞ்சு கொடுக்குற டிஷ்ஷை மற்றவங்க சாப்பிட்டுட்டு அதை பாராட்டும் போது நமக்கு கிடைக்கிற சந்தோஷம் இருக்கே, அடடா, அது அலாதியான சந்தோஷம்தான். அப்படி ஒரு ரெசிபி தான் இது. வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல நல்லா ஸ்வீட்டாக இருக்கிற மஸ்க் மெலன் வாங்கிக்கோங்க. எப்படி ஸ்வீட்டாக பார்க்குதுன்னு நினைக்கிறீங்களா? பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா ரைப்பனாக தெரியும். அந்த மஸ்க் மெலனோட கலர் பார்த்தாவே உங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம். நான் வாங்கினது வந்து ரொம்பவே ஸ்வீட்டாக இருந்தது மஸ்க் மெலன். இப்போ வந்து அந்த மஸ்க் மெலனை நல்லா உள்ள விதையெல்லாம் நீக்கி கட் பண்ணிட்டு கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பாக்கி நார்மலாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு ஜூஸ் எடுக்கிறதுக்காக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம 1 hour before ஊற வச்ச இந்த மாவு ஜவ்வரிசி இருக்கு இல்லையா, நீங்கள் ஓவர் நைட் கூட ஊற வைக்கலாம். பட் இந்த மாவு ஜவ்வரிசி நான் 1 hour ஊற வைக்கும் போதே நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. அதை தண்ணியில் நல்லா வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப வேக வச்சிடாதீங்க. இப்போது ஜெல்லி நம்ம தயார் பண்ணணும். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் மிதமாக சூடான சுடு தண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப சூடாயிடுச்சுன்னா ஒரு விஸ்க் வச்சு இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த சூடு நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்துடும். இப்போ நம்ம ராஸ்பெரி ஃப்ளேவரில் இருக்கிற ஜெல்லி பேக்கெட் தான் வாங்கியிருக்கோம். அதில் பாதி பேக்கெட் நான் செய்கிற அளவுக்கு போதும். அதில் 2 சாஷே கொடுத்துருப்பாங்க. 2 சாஷேலையும் பாதி பாதி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தண்ணி வந்து 1 கிளாஸ் தண்ணி போதும், நான் 1.5 கிளாஸ் சேர்த்துருக்கேன். அது ஏன்னு அப்புறமா நான் சொல்கிறேன். இப்போ அந்த விஸ்க் வச்சு ஏன் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன்னா, அதில் இந்த பபுள்ஸ் பபுள்ஸாக வரும் இல்லைங்களா, அதை எல்லாமே உடச்சி விட்டுடணும். அப்போதான் உங்களுக்கு ஜெல்லி நல்லா ஃபார்ம் ஆகும். ஃபோர்க் வச்சு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அது நல்லா செட் ஆயிரும். இது செட் ஆகிறதுக்கு எனக்கு வந்து 2 hours ஆச்சுங்க. அதனால முதல்ல இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நல்ல ஒரு ப்ராடான ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நல்லா காய்ச்சின பாலை ஒரு லிட்டர் நான் ஊற்றிருக்கேன். அது கொஞ்சம் சுண்டி வரணும், ரொம்பலாம் சுண்ட வேண்டாம், ஏன்னா இது ஷர்பத் தான். அதனால வந்து ஓரளவுக்கு சுண்டுனா போதும். இப்போ நீங்கள் இதில் வந்து மில்க் மேடும் ஆட் பண்ணிக்கலாம். நான் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். மில்க் மேட் ரொம்ப ஸ்வீட் ஆயிருங்கிறதுனால சுகர் உங்களுக்கு அந்த பழத்தோட தன்மையை பொறுத்து நீங்கள் ஸ்வீட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சிருக்கோம் இல்லையா, அதை ஜவ்வரிசி அதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறம் இந்த கொதிச்ச பாலில் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணால் போதும். ஆல்ரெடி அது வெந்துருச்சு, ரொம்ப வேக வைக்க வேண்டாம். அப்புறம் இது பாலோட கரைஞ்சி போயிடும். இது மாவு ஜவ்வரிசிங்கிறதுனால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ உங்ககிட்ட மேங்கோ எசன்ஸ் இருந்துச்சுன்னா இதில் மேங்கோ எசன்ஸ் ஒரு 2-3 ட்ராப்ஸ் விட்டுக்கோங்க. என்கிட்ட மேங்கோ எசன்ஸ் இல்லை, அதனால வெண்ணிலா எசன்ஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேற எந்த ஃப்ளேவர் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் மேங்கோ எசன்ஸ் இருந்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டே ரொம்ப அலாதியாக இருக்கும். நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருக்கேன், அது இன்னும் வரல. இப்போ நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மஸ்க் மெலன், இந்த மஸ்க் மெலனை வந்து இப்போ அந்த பாலில் சேர்த்துக்கோங்க.
இந்த பாலில் சேர்த்துட்டு இந்த ஜூஸும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி மிக்சியில் அரைச்சிருக்கோம். வடிகட்டாமல் அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த பால் வந்து நம்ம ஜவ்வரிசி போட்டு கொதிக்க வச்சோம் இல்லைங்களா? கொதிக்க வச்சு ஆற வச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இந்த பழத்தை ஜூஸையும் சேர்த்துக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இன்னுமே செட் ஆகாத ஜெல்லியை நான் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றினதுக்கு அப்புறமா செட் ஆயிடுச்சுங்க. நான் ஏன் தண்ணி அதிகமாக ஊற்றிருக்கேன்னா, எனக்கு ஹார்டாக இருக்கிற ஜெல்லி வந்து பிடிக்காது. அது ரப்பர் மாதிரி அந்த ஜூஸில் போட்டோம்னா அந்த வாயில ஃபுல்லாக அந்த ஜெல்லி தான் வரும். அதனால நான் வந்து தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணனால பாருங்க, இந்த மாதிரி அப்படியே வழுக்கி போகிற மாதிரி ஒரு ஜெல்லி வந்து எனக்கு ஃபார்ம் ஆயிருக்கு. எனக்கு இப்படி தான் வேணும். அதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படியே அந்த சர்பத்தோட ஜெல்லாகி நான் சாப்பிடும்போது அப்படியே தேங்காய் வழுக்க மாதிரி அப்படியே வழுக்கிட்டு உள்ள போயிடும். இனிமே நமக்கு நம்ம பாடிக்கு நல்லா சில் சில் கூல் கூலாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சர்பத் தான் இது. மஸ்க்மெலான் இப்போ சீசனுங்க. இந்த சீசன்ல வாங்கி
கண்டிப்பாக இந்த சர்பத்தை செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து ரொம்ப யம்மியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஸோ இந்த சம்மரில் இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கெல்லாம் வருது இல்லையா, ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி உடம்பை சில்லுன்னு வைக்கிற அளவுக்கு நீங்கள் சர்பத்தெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. பாய்.